ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸ்ருதியோட அம்மா சுதா வந்துட்டு முத்துவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு மொட்டை மாடியில் ரூம் கட்டுறதா வந்து கேள்விப்பட்டேன், ஸ்ருதி வந்து சொன்னா, அதனால தான் வந்தேன், என்னன்னு கேட்டுட்டு போகலான்ட்டு அப்படின்றாங்க. சுதா சொல்கிறாங்க, இந்த வீடு கட்டுறதுக்கே லோன் போட்டு கொடுத்தது எங்கள் வீட்டுக்காரர் தானேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனாக்கு வந்து கோவம் வந்துடுது. லோன் போட்டு கொடுக்கறது வந்து அவங்களோட வேலை கடமை, அதனால பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் வீடு கட்டினது வந்து எங்கள் மாமா தானே, அவர் தானே கஷ்டப்பட்டு லோன் கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, விஜயா இருந்துக்கிட்டு நீ வாய் மூடு கம்முன்னு எதுவுமே பேசாத அப்படின்றாங்க.
சுதா
சுதா வந்துட்டு அஞ்சு லட்ச ரூபா நீங்க எப்படினாலும் வெளியில தானே வாங்கணும், நான் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு செக்கு போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அண்ணாமலை வந்து கம்முன்னு உட்காந்துருக்கிறதுனால விஜயாவும் அந்த அமௌண்ட் வந்து வாங்க மாட்டாங்க. அடுத்து முத்து வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்கும்போது மனோஜ் இருந்துகிட்டு அஞ்சு லட்ச ரூபா அமௌண்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து வந்து நக்கலா, ஏன் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பொருள் ஏதாவது உடைச்சிட்டாங்களா நம்ம வீட்டில், அதனால காசு கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. விஜயா இருந்துகிட்டு மேல ரூம் கட்டுறதுக்காக அஞ்சு லட்ச ரூபா அமௌண்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க அமௌண்ட்லாம் கொடுக்கக்கூடாது, நாங்கள் எப்படியோ ஒன்று கஷ்டப்பட்டு கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உங்க பொண்ணுக்கு ஏதாவது செய்யணும்னா தனியா இடம் வாங்கி கொடுங்க, இல்லை வீடு கட்டி கொடுங்க, ஆனா இந்த கூட்டு குடும்பத்துல வந்து நீங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கறது ரொம்பவே தப்பு, கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயா இருந்துகிட்டு என்ன ரவியும் ஸ்ருதியும் தனி கொடுத்தன வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மனோஜ் இருந்துகிட்டு ஆமா எங்களையும் வெளியில அனுப்பி விட்டு நீயே ஆள்லாம் நினைக்கிறியா முத்து, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்து இருந்துகிட்டு என்னை போய் நீ இப்படி சொல்லிட்டியே, நான் அப்படி நினைக்கவே இல்லை, பாருங்கப்பா என்னை போய் இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் மனோஜ் வந்து பயங்கரமா ஏத்தி விடுவாங்க. ரெண்டு பேத்துக்கும் பயங்கரமா சண்டை வந்துருது. முத்து போயிட்டு மனோஜை அடிச்சிடுறாங்க. அண்ணாமலை இருந்துகிட்டு எதுக்கு தேவையில்லாம சம்மந்திக்கு முன்னாடி இப்படி அடிச்சுக்கிறீங்க, கம்முன்னு இருங்க அப்படின்றாங்க. இருந்தாலும் சுதாக்கு வந்து இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. முத்து வந்து சுதாவை பார்த்துட்டு நீங்க நினைச்சது நடந்துருச்சு, இப்ப ரொம்பவே சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சுதா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. முத்து வந்து இதை நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. மீனாவை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. மீனா இருந்துகிட்டு நீங்க தண்ணி அடிப்பீங்கன்னு தெரியும், சீக்கிரம் வந்துருவீங்கன்னு நினைச்சேன், ஆனா லேட்டா வந்துட்டீங்க அப்படின்றாங்க. அதுக்கு முத்து வந்துட்டு என்னை நல்லாவே புரிஞ்சிருக்கிற மீனா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணாமலை பார்த்துறாங்க. நாளை கண்டிப்பா வந்து ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. Thanks for வாட்சிங்.